அனைவருக்கும் என் அன்பின் வணக்கங்கள். நான் க. தக்ஷனா, எட்டாம் வகுப்பு. பாரதியார் கவிதைகள். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா. வண்ணப் பறவைகளைக் கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்வாய் பாப்பா. கொத்தித் திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடும் பாப்பா. எத்தித் திருடும் அந்த காக்காய் இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா. பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசுமிக நல்லதடி பாப்பா. வாலை குலைத்து வரும் நாய்தான் அது மனிதர்க்கு தோழனடி பாப்பா. வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, நெல்லு வயலில் உழுது வரும் மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக்கொள் பாப்பா. பொய் சொல்லக்கூடாது பாப்பா, இன்னும் புறஞ்சொல்லலாகாது பாப்பா. தெய்வம் நமக்கு துணை பாப்பா, இனி ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா. சோம்பல் மிக கெடுதி பாப்பா, தாய் சொன்ன சொல்லை தட்டாதே பாப்பா. துன்பம் நெருங்கி வந்தால் போதும் நாம் சோர்ந்து விடலாகாது பாப்பா. அன்பு மிகு தெய்வம் உண்டு, துன்பம் அனைத்தையும் போக்கிவிடும் பாப்பா. வடக்கில் இமயமலை பாப்பா, கிழக்கில் வாழும் குமரிமுனை பாப்பா. கிடக்கும் பெரிய கடல் கண்டாய், அதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா. நன்றி.